8 வழி சாலைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்ததை அடுத்து விவசாயிகள் ஆனந்த கண்ணீர் விட்டனர். 8 வழி சாலை திட்டத்திற்கு எதிரான வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டதும் இன்று காலையே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது பகுதிகளில் ஒன்று கூடியிருந்தனர். எப்படியாவது தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என நம்பியிருந்த அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் விதமாக நிலம் கையகப்படுத்தியது செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உயர்நீதிமன்ற தீர்ப்பை கேட்டதும் கூடியிருந்த விவசாயிகள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர்.
இந்த ரோடு ரத்தம் சந்தோஷத்துல.
இதனைத் தொடர்ந்து இனிப்புகளை பரிமாறியும் பட்டாசு வெடித்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய விவசாயிகள் தீர்ப்பு சாதகமாக வராவிட்டால் தங்களது வாழ்க்கை பழைய நிலைக்கே சென்றிருக்கும் என தெரிவித்தனர்.
நீதித்துறை வந்து விவசாயிகள் மேல நல்ல நம்பிக்கை வச்சு எங்களை வந்து காப்பாத்தினது நீதித்துறை. நீதி அரசர்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எங்களோட கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார். எங்களோட உணர்வையும் எங்களோட கஷ்டத்தையும் நாங்கள் எங்களோட மானத்தை வித்து தான் சார் இந்த 8 வழி சாலை திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த திட்டத்தால எங்களோட குடும்ப மானமே போச்சு. அதை எவ்வளோ கேவலமாக சித்தரிக்கணுமோ சித்தரிச்சாங்க. அதையெல்லாம் விற்று அதை நீதித்துறை எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருச்சு.
ரெண்டு நீதிபதி ஐயா அவர்களுக்கு எங்களோட மனமார்ந்த பாராட்டுகளை நாங்கள் தெரிவிக்கிறோங்க. எங்களோட கண்ணீருக்கு வந்து அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பெருத்து, அதாவது ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்குங்க இன்னைக்கு. அதாவது எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அத்தனை கேவலப்பட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் மனுஷனா பழையபடிக்கு இருக்கோம்னா நீதிமன்றம் தான் எங்களுக்கு முழுக்க முழுக்க இதுங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. எங்களோட விவசாய பெருங்குடி மக்கள் அனைத்தின் சார்பாகவும் அவங்க குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு நாங்கள் வாழ்த்தி நாங்கள் பெருமடைகிறோங்க.
இதுக்காக பாடுபட்ட அனைவருக்கும் நாங்கள் பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். விவசாயிகள் நாங்கள் ஒற்றுமையாக இருந்ததே மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறோம். நாங்கள் ஒட்டுக்கோப்பாக இருந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்ததுனால தான் நீதிமன்றத்தினோட கவனத்துக்கே நாங்கள் சென்றிருக்கிறோம். எங்களுக்கு வந்து எல்லா மரம், மட்டைகள், நீர் ஆதாரங்கள், வனங்கள் அத்தனையும் பாதுகாத்து கொடுத்துருக்காங்க. எங்கள் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி நீதிமன்றம் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றி. நாங்கள் வந்து தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
இதனைத் தொடர்ந்து அரசு சார்பில் 8 வழி சாலைக்காக நடப்பட்ட எல்லை கற்களை பொதுமக்களும் விவசாயிகளும் பிடுங்கி எறிந்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இங்க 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 பாரு நானா போடலாமா?